அதிமுக திராவிட இயக்கமாக இருக்கலாம், ஆனால் பாஜகவோடு இன்றைக்கு கொஞ்சி குழவி கொண்டிருக்கிறது. தேர்தல் கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. அடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறையை பாஜகவிடம் ஒப்படைப்பதற்கு அவர்கள் சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். அதிமுக தலைவர்கள் நடிகர் vijay போன்றவர்களும் இன்றைக்கு அதே நிலைப்பாட்டோடு இயங்குகிறார்கள் என்பதுதான் அவர்களின் நடவடிக்கைகளிலிருந்து தெரிய வருகிறது. பாஜகவை கொள்கை எதிரி என்று சொன்னாலும் என்ன கொள்கையை எதிர்க்கிறோம் என்று இதுவரையில் ஒரே ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. பாஜகவின் கொள்கை என்ன, அதை எந்த கோணத்திலே vijay எதிர்க்கிறார், ஒரு நாளும் பேசியதில்லை. ஒப்புக்காக தொடங்கிய நாளில் இருந்து கரூர் கொடுந்துயரம் வரையில் அவர்கள் திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார்கள். வேறு எதுவும் அவர்கள் இதுவரையில் இதுதான் எங்கள் கொள்கை கோட்பாடு என்று பேசியதில்லை.